கலைஞர் பெற்ற முதற் குழந்தை. கலைஞரின் பதினெட்டாம் வயதில் முரசறைய ஆரம்பித்து அறுபதாம் ஆண்டு மணிவிழா கொண்டாடும் முரசொலி பத்திரிகை திராவிட இயக்கத்தின் போர்வாளாகும். தந்தை பெரியாரை தீண்டி பார்க்கும் ஒருவனை, ஒரு கூட்டத்தை, சிறு குழந்தையே கல்லெடுத்து அடிக்கும் நாட்டில் கலைஞரின் முரசொலி சும்மா விட்டுவிடுமா என்ன? அண்ணா காலத்தில் கண்ட திராவிட வீச்சினை தலையங்கமாக Seeman மற்றும் சங்கி கும்பலுக்கு தந்துள்ளது முரசொலி. வாருங்கள், தலையங்கம் வாசிப்போம். பெரியாரை பற்றி பேச உனக்கு என்ன அருகதை? தொண்ணூத்தி ஐந்து வயது வரை மூத்திரச்சட்டையை தூக்கி கொண்டு தமிழ் சமுதாயத்தின் விடியலுக்காக உழைத்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை பற்றி பேச இந்த கலிசடைக்கு அருகதை இருக்கிறதா? தன்னைத்தானே மோகித்து சதா சேற்றை பற்றியே சிந்தித்து அடுத்தவரை மிரட்டியே பணம் திரட்டி வாயை அடகு வைப்பதையே பிழைப்பாக கொண்டு வாழும் புது பிராணி ஒன்றை பிடித்து பெரியாரை கொச்சைப்படுத்தி பேச கூலி கொடுத்து கொண்டிருக்கிறது ஆரிய கூட்டம். அவனுக்கு வெட்கமும் கிடையாது, மானமும் கிடையாது, சூடும் கிடையாது, சொரணையும் கிடையாது. எவன் கொடுத்தாலும் எதிர் வீட்டை பார்த்து குறைப்பான், எவன் ஏவி விட்டாலும் எதிரே நிற்பவனை பார்த்து கனைப்பான். உழைக்காமல் உண்டி பெருக்குவதற்கு எது எப்போது பயன்படுமோ அதை அப்போது பயன்படுத்திக் கொள்பவன் அவன். செத்து மடியும் ஈழத்தமிழன் வீட்டில் இருந்தே சொத்து பறித்து வாழ்ந்தவன். இலவு வீட்டில் காசுக்கு ஒப்பாரி வைக்கப்பன ஒருத்தி பந்தலிலே பாவக்காய் பாடிய பாட்டை தமிழ்நாடு அறியும். பந்தலிலே பாவக்காய், பந்தலிலே பாவக்காய் என்று ஒருத்தி ஒப்பாரி வைக்க, போகையிலே பார்த்துக்கலாம் போகையிலே பார்த்துக்கலாம் என்று இன்னொருத்தி பாடியதாக ஒரு பாட்டு உண்டு. இலவு வீட்டில் பாகற்காய் பறித்த பாவி அவன்தான். ஐயோ பாவம், இவன் பேச்சை உண்மை என நம்பி அந்த மக்கள் பணம் அனுப்பி பிழைக்க வைத்தார்கள். அவர்களது உழைப்பை சூறையாடி உண்டு கொளுத்தான். நாள்பட நாள்பட அவர்களுக்கும் இது விச ஐந்து என்று தெரிந்து போனதால் டாலர் அனுப்புவதை நிறுத்தினார்கள். இவனுக்கு டல்லடித்தது பிழைப்பு. ஈழத்தமிழரை ஆதரித்து பிழைப்பது முடிவுக்கு வந்ததும் ஈன பிழைப்பு ஐடியா ஒன்று கிடைத்தது. திராவிட இயக்கத்தை, திராவிடத்தை, தந்தை பெரியாரை, திராவிட இயக்க தலைவர்களை திட்டி பிழைக்க இங்கே சிலரால் தட்சணை தரப்படுகிறது என்கிற தகவல் கிடைத்தது. அந்த பக்கம் போனான். திராவிடத்தை திட்ட நாக்கு வாடகைக்கு விடப்படும் என்பதுதான் அவனது கட்சி கொள்கை. இப்படி ஒருவனுக்காகத்தானே அந்த கும்பல் காத்து கிடக்கிறது. உடனே மார்வாடி மூலமாக காசுகளை அனுப்புகிறது. கத்து காசு, இதுதான் உத்தரவு. கத்த கத்த காசு, இன்னும் இன்னும் என்று கத்தச் சொல்கிறார்கள். சவுண்டுக்கு தக்க அளவில் அமௌண்ட். சீ, இப்படி ஒரு பிழைப்பை இந்த யுகத்தில் எவனும் பிழைக்கவில்லை. ஒரு விஜயலட்சுமி தான் வெளியில் வந்துள்ளார். அவர் இவனுக்கு சொல்லும் அடைமொழியை இங்கே நாம் பயன்படுத்த முடியாது. ஆனால் அவனுக்கு அதை பற்றி கவலை இல்லை. உடம்பில் உடையில்லை என்பதை உணராதவன், சுரணை சிறிதும் இல்லாதவன், உமிழ்நீரை சிறுநீராய் கழிக்கும் கலிசடை அவன். மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானத்தை பற்றி கவலைப்படாத ஒரே ஒருவனுடன் போராட முடியாது என்றார் தந்தை Periyar. அது இவன்தான். மானம் இருந்திருந்தால் விஜயலட்சுமியின் ஒரு வீடியோவிற்கே தலைமறைவு ஆகியிருப்பானே.
ஆயிரம் வீடியோக்களில் ஒரு லட்சம் வசைச்சொற்களை கேட்ட பிறகும் ஒருவனால் எப்படி மீடியாக்களுக்கு முன்னால் பேட்டி தர உட்கார முடிகிறது? சொந்த பணத்தை கட்சிக்கு கொடுத்து இறந்த பிறகும் இயக்க பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த வகை செய்து விட்டு போன ஒரு தலைவனை ஊரார் பணத்தில் உண்டு கொளுத்து மிரட்டி பறித்து குடும்பம் நடத்தும் நீ பேச அருகதை இருக்கிறதா? தமிழ் நிலத்தில் எத்தனையோ போராளிகளை உருவாக்கியவர் தந்தை Periyar. முப்பது ஆண்டுகள் ஒரு போராளி அமைப்பை நடத்திய பிரபாகரனையே ஹோட்டல் ஓனர் போல உருவகப்படுத்தி விட்டவன் நீ. தமிழ்நாடு தமிழருக்கே என முழக்கமிட்டவர் Periyar. இந்திக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் போராடத் தொடங்கியவர் Periyar. தமிழா தலைநிமிர் என்று இயக்கம் நடத்தியவர் Periyar. ராமாயணம் கோலோச்சிய காலத்தில் திருக்குறளை அந்த இடத்தில் கொண்டு வந்து வைத்தவர் Periyar. தமிழினம் காத்தவர் Periyar. தமிழ்நாடு என்று பெயர் சூட்டாமல் நான் ஏன் வாழ வேண்டும் என்றவர் Periyar. ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் கல்வி, வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது முதல் தீர்மானங்கள் கொண்டு வந்தவர் Periyar. அதற்காகவே இயக்கங்கள் கண்டவர் Periyar. அவரது போராட்டத்தால் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டமே முதல் திருத்தம் கண்டது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக கோவில் நுழைவு போராட்டம் தொடங்கியவர் Periyar. அதை சட்டமாக்கியவர் தமிழின தலைவர் கலைஞர். இப்படி ஒரு சாதனையை உன் வாழ்க்கையில் இருந்து சொல். அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பதிய கிரைம் நம்பர் வேண்டுமானால் இப்படி அடுக்கலாம். மானம் கெட்டவன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்னது பெரியாரின் பொன்மொழி. மாமா கெட்டவன் இல்லை, கேடு கெட்டவன் என்பது உனது பொன்மொழி. நீ பேசு, அது உனக்கு தரப்படும் கூலிக்கு நீ செய்யப்படும் பிழைப்பு. இது மாதிரி நடந்த எத்தனையோ விபூதி வீரமுத்துக்கள் மண்ணுக்குள் புதைந்து விட்டார்கள். Periyar தான் மண்ணை பிளந்து எழுந்து சிலையாக மலையாக நிற்கிறார். அவர் மீது செருப்பு வீசிய இடத்தில் இன்று சிலை இருக்கிறது. ஆனால் நீ நடந்த தடத்தில் ஒரு புல் கூட முளைக்காது. முரசொலியின் இந்த தலையங்கம் மிக ஆக்ரோஷமாகவும் மிக ஆவேசமாகவும் Periyar குறித்து Seeman ஒரு இழிவான கருத்துக்கு பதிலாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உங்கள் கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்களில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.